தொல்புகழும் கல்வெட்டு சாசனங்களும் அற்புத வரலாறும் ஒருங்கே அமையப்பெற்ற கிழக்கின் ஒரே ஒரு சக்தி திருத்தலமான ஏறாவூர் காட்டு மாஞ்சோலை அருள்மிகு அன்னை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் பேராலய வருடாந்த திருச்சடங்கு பெருவிழா.
இலங்கை காளி ஏறும் காளி திருவிழா நடக்குது. ஆடிப்பூரத்தன்று மக்கள் வெள்ளம் பரவசத்தில் மிதக்குது.
ஆகஸ்ட் மாதம் 6ஆம் திகதி மாலை திருமடை எடுத்து மறுநாள் அதிகாலை திருக்கதவு திறத்தலோடு ஆரம்பமாகும் இவ்விழாவில்
தினமும் அதிகாலை மற்றும் மாலை நேர விசேட பூஜைகளும் இடம்பெறுவதோடு 14ஆம் திகதி புதன்கிழமை பால் கலச பவனியும்,
15ஆம் திகதி வியாழக்கிழமை அம்பாளின் முத்துச்சப்பர பவனியுடன்
16ஆம் திகதி சக்தி மகா யாகம் நூற்பு கட்டுதல் நிகழ்வும் இடம்பெற்று
17ஆம் திகதி சனிக்கிழமை காலை இடம்பெறும் பக்திமிகு தீமிதிப்பு நிகழ்வோடு விழா இனிதே நிறைவு பெறும்.
மாஞ்சோலை மாகாளி அருள் பெற அனைவரையும் அழைக்கிறார்கள் கணேச காளிகா ஆலய அறங்காவலர் சபையினர்.
எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே.
மாங்கனி சிந்தும் சோலை மகிமை சார் ஏரூர் பதியில் பாங்குயர் வீதி தன்னில் பத்திரை கோவில் காட்டும் ஓம்காரவதனா உன்னை உள்ளம் தனில் ஏற்றியாலும் நீங்கிடாதன்பால் என்றும் நினைவினில் போற்றி வாழ்வே. ஓம் எனும் பொருளேயான ஓங்கார சக்தி காளி க்ஷேமமாய் உலகம் மொய்யே திருவருள் சக்தியானாய். பூமணம் பொருந்தி ஆளும் புந்தியில் உன்னை ஏற்றி தேமணம் வீசும் தமிழால் தேவினின் கவசம் காப்பு.
தொல்புகழும் கல்வெட்டு சாசனங்களும் அற்புத வரலாறும் ஒருங்கே அமையப்பெற்ற கிழக்கின் ஒரே ஒரு சக்தி திருத்தலமான ஏறாவூர் காட்டு மாஞ்சோலை அருள்மிகு அன்னை ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் பேராலய வருடாந்த திருச்சடங்கு பெருவிழா.
இலங்கை காளி ஏறும் காளி திருவிழா நடக்குது. ஆடிப்பூரத்தன்று மக்கள் வெள்ளம் பரவசத்தில் மிதக்குது.
ஆகஸ்ட் மாதம் 6ஆம் திகதி மாலை திருமடை எடுத்து மறுநாள் அதிகாலை திருக்கதவு திறத்தலோடு ஆரம்பமாகும் இவ்விழாவில்
தினமும் அதிகாலை மற்றும் மாலை நேர விசேட பூஜைகளும் இடம்பெறுவதோடு 14ஆம் திகதி புதன்கிழமை பால் கலச பவனியும்,
15ஆம் திகதி வியாழக்கிழமை அம்பாளின் முத்துச்சப்பர பவனியுடன்
16ஆம் திகதி சக்தி மகா யாகம் நூற்பு கட்டுதல் நிகழ்வும் இடம்பெற்று
17ஆம் திகதி சனிக்கிழமை காலை இடம்பெறும் பக்திமிகு தீமிதிப்பு நிகழ்வோடு விழா இனிதே நிறைவு பெறும்.
மாஞ்சோலை மாகாளி அருள் பெற அனைவரையும் அழைக்கிறார்கள் கணேச காளிகா ஆலய அறங்காவலர் சபையினர்.
எல்லாம் வல்ல தாயே, எங்கும் நிறைந்தாயே.